அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸோட ஃபர்ஸ்ட் வீடியோ. ஒரு க்ரீனரியாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக தான் ஃபீல்டுக்கு வந்தேன். ஃபீல்டுக்கு வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. நடுவில் கொஞ்சம் உடம்பு முடியலை, ப்ளஸ் பனி அதிகமாக இருக்கிறதால வெளியே வரதில்லை. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஒரு க்ரீனரியாக ஸ்டார்ட் பண்ணோன்னு வந்தேன். ஸோ அப்படியே ஒரு வீடியோ போட்டுடலாம். சின்ன ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட ரீகேப். ஓகே, ஸோ நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகுமான்னு. கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இங்கே எல்லாருக்கும் ஒரு ஸ்பேஸ் இருக்குது. நான் தேர்ட்டி சிக்ஸில் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன். என்னோடய இங்கிலீஷில் ஃபஸ்ட்டு சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் தமிழில் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன் ஆஃப்டர் த்ரீ மந்த்ஸ். ஸோ தமிழில் ஸ்டார்ட் பண்ணது மானிட்டைஸ் ஆகிடுச்சு. ஒரே வீடியோவில் எனக்கு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ப்ளஸ் வந்து ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு. நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நினச்சி பார்க்கல கண்டிப்பாக என்னோட யூடியூப் சேனல் மானிட்டைஸ் ஆகும்னு. பட் நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் ஒரே வீடியோவில் எனக்கு one lakh forty thousand views போச்சு. அது மூலியம் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க ஒரே வீடியோவில். இன்றைக்கி தமிழ் சேனல் மானிட்டைஸ் ஆகிடுச்சு. இப்போ என்னோட ஒரே நம்பிக்கை, அட்லீஸ்ட் ஒரு சேனல் மானிட்டைஸ் ஆகிடுச்சு, அதுலேருந்து ஒரு வருமானம் ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அது போலையும் வருது. இங்கே திடீர்னு ஒ- ஒரே வீடியோவில் சில பேர் பெரிய ஆளும் இருக்காங்க. நாலஞ்சு அஞ்சு ஆறு வருஷம் ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு வீடியோ ஒர்க் அவுட் ஆகி பெரிய ஆளும் இருக்கேன். ஸோ இங்கே வந்து இது நடக்கும் இது நடக்காதுன்னு சொல்லவே முடியாது. சில வீடியோ எதுக்கு ட்ரெண்ட் ஆகும்னே தெரியாது. சில வீடியோ நல்லா போட்டிருப்பீங்க, அது வியூஸே போகாது. So it is up to algorithm. நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ நான் இதுவரையிலும் ஒரே ஒரு வீடியோக்கு தான் டிஸ்கிரிப்ஷன் ஆட் பண்ணியிருக்கேன். பெருசாக நான் ஒரு த கேட்சியான தம்ப்நெயில் வச்சதே இல்லை. அந்த ரீசனாகவும் இருக்கலாம். அப்பார்ட் ஃப்ரம் that, உங்கள் கண்டென்ட் எண்ட் யூசருக்கு பார்க்குறவங்களுக்கு அது ரெசனேட் ஆகணும். ஒன்று நீங்கள் என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், இல்லை நீங்கள் சென்டிமெண்ட்டாக பேசணும், இல்லைனா அவங்க அவங்களுக்கு ஒரு எஜுகேஷன் வேல்யூபிள் கண்டென்ட் கொடுத்தா மட்டும்தான். இன்றைக்கி இந்த மூணு கேட்டகரியில் தான் நீங்கள் எந்த கண்டென்ட் எடுத்தாலுமே, எந்த நீஷ் எடுத்தாலுமே, ஒன்று சென்டிமெண்ட்டில் அவங்கள டச் பண்ணணும், அப்படி இல்லைனா என்டர்டெயின் பண்ணணும், அப்படி இல்லைனா ஒரு வேல்யூபிளான கண்டென்ட், எஜுகேஷன் கண்டென்ட், அவங்களுக்கு அந்த வீடியோவிலேருந்து எதனா ஒரு வேல்யூ கிடைக்கணும். இந்த மூணு விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இன்றைக்கி இருக்கிற டைமில் சஸ்டெயின் ஆக முடியும். கான் ஆர் டேஸ் எக்ஸிஸ்டிங் யூடியூபர்ஸே they are struggling. Twenty twenty சிக்ஸில் இந்த மூணும் இருந்தால் மட்டும்தான் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு பேசிக் லெவலாச்சு அச்சீவ் பண்ண முடியும். நிறைய பேரோட வாழ்க்கை இந்த யூடியூப் மூலம் மாறி இருக்கு. ஆஹ் நிறைய ப- நிறைய பேர் நம்பிக்கையோடு ஸ்டார்ட் பண்ணதெல்லாம் டிஸ்கரேஜும் ஆகி விட்டுட்டும் போயிருக்காங்க. It's up to individual. உங்களுக்கு எவ்வளோ அந்த ரெசிலியன்ஸ் இருக்குது, எவ்வளோ நாள் உங்களால் தாக்கு பிடிக்க முடியும். அட்லீஸ்ட் ஒரு எக்ஸ்பெக்டேஷனே இல்லாமல் கண்டென்ட் போட்டால் மட்டும்தான் உங்களால் ஒரு ரிசல்ட்டை பார்க்க முடியும். நீங்கள் ஒரு எதிர்பார்ப்போட ஒரு கண்டென்ட்டை நீங்கள் போஸ்ட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சேட் ரியாலிட்டி தான் கொடுக்கும். இப்போ என்னோடய கேஸில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்னோடய யூடியூப் மானிட்டைஸ் ஆகும்னு நான் நினைக்கல. நான் இ காமர்ஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கல. நான் ஆளில்லா கடையை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கல. இந்த மூணு விஷயமும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நடந்துச்சு. இது வந்து பெருசாக வருமானம் வருதான்னா இல்லை. பட் மூணுத்துல வந்து ஏதோ அட்லீஸ்ட் ஒரு ரூபாவாச்சும் வந்துட்டுருக்கு, ஏதோ ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை நான் பிலீவ் பண்ணுவேன். என்னோடய வீடியோஸே பார்த்தீங்கன்னா ஸ்மால் எஃபெக்ட்ஸ் காம்பவுண்ட் இதுதான் சுற்றி பேசிகிட்ருப்பேன், ஹெல்த் பற்றி பேசுவேன். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, ஃபார்ட்டி ஆயிடுச்சு, ஃபார்ட்டி ஃபைவ் ஆச்சு. இங்கே எல்லாருக்கும் ஒரு ஸ்பேஸ் இருக்குது, எல்லா ஏஜ் கேட்டகரிக்கும் ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ரீசெண்டாக ஏஷியன் டேட்னு ஒரு வீடியோ பார்த்தேன். அவர் வந்து லே ஆஃப் ஆகிட்டார். மேபி அவர் ஃபார்ட்டி ஃபைவ்ல இருப்பார், இல்லை ஃபிஃப்டியில் இருப்பார். அவர் ஒரே ஒரு வீடியோ தான் போட்டார், டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் வியூஸ் ஒரே வீடியோவில். அவரோட சப்ஸ்கிரைபர்ஸ் போய் போய் பார்க்குறேன், இருபத்தஞ்சாயிரம் பேர். ரெண்டாவது வீடியோ போடுறாரு, ஒன் லேக் வியூஸு. ஸோ சில பேருக்கு இது நடக்கும். சரி, இது போல் நம்மளுக்கு நடக்கும், நம்ம சென்டிமெண்ட்டாக போடுவோம் அப்படின்னு நினச்சேன்னா ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது இதில். டிஸ்கரேஜ்லாம் இல்லை, that's a reality. ஓகேங்களா? ஸோ ஃபைன், ட்ரை பண்ணுங்கள். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நிறைய ட்ரை பண்ணுங்கள், ஃபெயில் ஆகுங்க. அகைன் என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப ஒரே விஷயம் சொல்லிகிட்ருப்பேன். ட்ரை பண்ணுங்கள், ஃபெயில் ஆகுங்க, லேர்ன் பண்ணுங்கள், திரும்ப ட்ரை பண்ணுங்கள். ஸோ வேறு எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் வேறு எந்த இதுவும் நம்மளுக்கு கிடையாது ட்ரை தவிர. Thank you so much, bye.